Hi, hello everyone, welcome to Sk Vlog. இந்த இடத்துல நான் சின்ன வயசுல நான் இந்த இடத்துல விளையாண்டுருக்கிறேன். ஒரு மெமரிஸ் நல்ல.
அதெல்லாம் ஒரு காலம்.
கொங்கணாபுரம் டு வைகுண்டம். 5-6 வருஷம் இருக்கும். 6 வருஷத்துக்கு முன்னாடிலாம் அந்த கோயில் சைக்கிள்ல போவோம். இதுதான் ரோடு, இப்படியே தான் இருக்கும் ரோடு கடை.
1 hour later.
ஐயோ, மலைக்கு வந்தாச்சு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அப்பனே முருகா, செந்தூர் வாழ் செல்வ குமரா.
நாங்களாம் சின்ன வயசுல சைக்கிள்ல வரப்ப துக்குளியோண்டு தான் இருக்கும். இந்த கோபுரம் மட்டும்தான் கோயில. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு கட்டிட்டாங்க, பரவாயில்ல, டெவலப் பண்றாங்க.
பழனி மலை ஹைட்டுக்கு இருக்குது.
நல்லா இருக்கும் இந்த இடம் தான். வந்தா இப்படி வரணும்டா, வந்து தனியா உட்காந்துட்டு ஜாலியா இருந்துட்டு போகணும். இதெல்லாம் ஒரு மெமரிஸ் தான்.
ஓகே, ஒர்த்து தான். 25 ரூபாய்க்கு ஒர்த்து தான்.
ஜூஸியா வரல.
ஆமாம். அப்போ இது என்னது இது? இது என்ன பேர்? தேன் மிட்டாய். அப்போ இது தேன் மிட்டாயில அப்படி புழிஞ்சா அப்படியே 2 சொட்டு தேன் வரும். இப்போ ஏமாத்துறாங்க பா. அப்படி அப்படி வரும். ஆனால் ஒர்த்தான இடம்பா. ஃபேமிலியோட வந்து சுற்றி பார்க்குற அளவுக்கு, ஃபேமிலி சுற்றி பார்க்குற அளவுக்கு இடம் இல்லை. பட் இருந்தாலும் வரலாம்.
வந்தா ஒரு ஹாஃப் டே அப்படி ஜாலியாக போயிருண்டா.
ஹாஃப் டே ஸ்பெண்ட் பண்ணலாம். ஹாஃப் டே ஸ்பெண்ட் பண்ணோம்னா நீட்டாக இருக்கும்.
இப்போ நம்ம ஊர் சைடு இவ்வளோ மழைக்கு தான் நான் இப்போ தான் பார்க்குறேன்.
நம்ம ஊர் சைடு சங்ககிரி மலை சங்கு மாதிரி இருக்குதான், அதனால சங்ககிரி மலையாம்.
சங்கு மாதிரி இல்லை,
கேட்டால் என்னையே ஒரு சின்ன குழந்தையில அப்படிதான் சொல்லி ஏமாத்தினாங்க.
ஆப்டாப்ஸ் மாதிரி இருக்குதா, சங்கு மாதிரியா இருக்குது.
அந்த மலை லாஸ்டா ஒரு மலை தெரியுது.
தெரியும், அது பின்னாடி இருக்குது அதானே.
அது சங்காட்ட.
இதெல்லாம் என்ன மலை? இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லை இந்த மலையெல்லாம்.